ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம்.
7. உபதேச காண்டம். அதில் 16. ஜாமித்ரன் கதை. இந்த காட்சிகள் அனைத்தையும் ஒன்றுவிடாமல் பார்த்து கொண்டிருந்த அரசன் அளவு கடந்த ஆச்சரியக் கடலில் மூழ்கியவனாகத் தம் சிம்மாசனத்திலிருந்து விரைவாக எழுந்திருந்து சிப்தீபனை பயபக்தியுடன் வணங்கினான். பிறகு அவன் அந்த பூனைக்குட்டியை பணிவுடன் நோக்கி, சின்னஞ்சிறு பூனைக்குட்டியே, நீ ஸ்வர்கலோகத்திற்கு எப்படிச் சென்றாய்? இந்திரனால் நீ எவ்வாறு கௌரவிக்கப்பட்டாய்? அவன் உன்னிடம் என்னென்ன வார்த்தைகளை பேசி உரையாடினான் என்று வினவினான். அரசனின் அந்த விண்ணப்பத்தைக் கேட்டதும் சப்ரதீபன் தன் மனதில் சிவபெருமானை துதித்துவிட்டு, பூனைக்குட்டியே, இப்போது ஸ்வர்கலோகம் போய் வந்ததையும் அங்கு தேவேந்திரனை சந்தித்து உரையாடியதையும் அவனால் நீ வணங்கி வழிபட்ட விவரங்களையும் சிவபெருமானின் ஆக்ஞையின்படி நீ சொல்ல வேண்டும் என்று கூறினான். உடனே வாயில்லா பிராணியாகிய அந்த பூனைக்குட்டிக்கு பேசும் திறமை உண்டாகிவிட்டது. அது சட்டென்று எழுந்து நின்று கைகளை கூப்பிய வண்ணம், அரசே, நான் அதிஅற்புத அழகு வாய்ந்ததும் ஒளி வீசி திகழ்வதுமான ஒரு திவ்யமான விமானத்தில் ஏறிக்கொண்டு ஸ்வர்கலோகத்தை விரைவில் அடைந்தேன். அப்போது என்னை எதிர்நோக்கி வந்த தேவராஜனான தேவேந்திரன் தன் ஐராவதத்திலிருந்து கீழே இறங்கி நின்று என்னை அன்பு பெருக்கோடு ஆறத்தழுவி மகிழ்ந்து என்னை அவனது வாகனத்திலும் ஏற்றி உட்கார்த்தி வைத்து அவனுடைய ஆபரணங்களினால் என்னை அலங்கரித்து அழகு பார்த்து மகிழ்ந்தான். பிறகு நான் அங்கு வந்திருக்கும் காரியத்தை உணர்ந்தறிந்து கொண்டு அவன் என்னை பக்தி பெருக்கோடு வணங்கி துதித்து கற்பக விருட்சத்தையும் ஒரு தேவனையும் என்னோடு சேர்த்து இங்கு அனுப்பி வைத்தான். அச்சமயம் அவனுடைய பத்தினியாகிய இந்திராணி தன் கணவரை நோக்கி, நாதா, இந்த பூனைக்குட்டியை தாங்கள் பக்தியோடு வணங்கி பூஜிக்கிறீர்களே, அத்தகைய தகுதி இதற்கு என்ன இருக்கிறது?
இந்த பூனைக்குட்டி உண்மையில் யார்? இது எங்கிருந்து தங்களை நாடி இங்கே வந்திருக்கிறது என்று வினவினாள். அதற்கு தேவேந்திரன் அவளை நோக்கி, என் பத்தினியே, இந்த பூனை சிவபெருமானின் ஆபரணமும் மிக புனிதமானதுமான ருத்ராட்சத்தை தன் உடம்பில் அணிந்து கொண்டிருக்கிறது. இந்த புனிதமான ருத்ராட்சத்தை யார் தரித்து கொண்டிருக்கிறாரோ அவரே மகா புண்ணிய சீலர். அவரே சகல தேவர்களாலும் வணங்கி வழிபடத் தகுந்தவர். என் அன்பு மனைவியே, ருத்ராட்சத்தின் அருமை பெருமைகளைப் பற்றி உனக்கு எப்படி தெரிந்திருக்க முடியும்? ஆகையால் அதை பற்றிய மகிமையை விளக்கும் புண்ணியமான கதையொன்றை நான் இப்போது உனக்கு சொல்லுகிறேன், கவனமாக கேள் என்று அந்த கதையை அவளுக்கு கூறலானான். நேற்றைய தினம் அழகான குகைகளைக் கொண்ட மந்திர மலைக்கு யமதர்மராஜன் தன் தூதர்களோடு புடைசூழ்ந்து வந்து அங்கே கோயில் கொண்டிருக்கும் சிவலோகநாதரை பக்தி சிரத்தையோடு வணங்கித் துதித்தான். அப்போது சிவபெருமான் அவனை நோக்கி, காலதேவனே, நீ எதற்காக என்னை நாடி இங்கு வந்தாய்? என்ன விஷயம் என்று வினவினார். அதற்கு மரணதேவன், சம்போ மகாதேவனே, பக்தவச்சலனே, உலகங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிப்பவரே, தாங்கள் சர்வ மங்களங்களுடன் வாழ வேண்டும். மகாதேவனே, தங்கள் கருணையினால்தான் எனக்கு இந்த பதவி கிடைத்திருக்கிறது. தங்களை வணங்கி வழிபடும் பக்தர்களையெல்லாம் நானும் பூஜித்து வருகிறேன். சம்சாரம் என்னும் கடலுக்கு தெப்பம் போன்ற கடவுளே, தங்களிடம் பக்தி செலுத்தாத கடையர்களெல்லாம் துயரக்கடலான நரகத்தில் கொடிய இம்சைகளுக்கு ஆளாகி வாடி வருந்தி வருகிறார்கள். தாங்கள் விதித்துள்ள சட்ட திட்டங்களை யாரால்தான் மீறி நடக்க முடியும்? வேதங்களில் வகுக்கப்பட்டுள்ள தர்மம் அதர்மம் என்னும் இரண்டு வழிகளின்படி தேவாதி தேவனான தங்களால் தர்மத்தின் பயனாக சுகமும் அதர்மத்தின் பயனாக துக்கமும் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சுக துக்கங்களை அனுபவிப்பதற்காக தங்களாலேயே ஸ்வர்க்கமும் நரகமும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியிருக்கும்போது என்னுடைய தூதர்களினால் நரகத்தில் அளவு கடந்த இன்னல்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு மகா பாபாத்மாவை வழக்கத்திற்கு வினோதமாக தங்களுடைய கணங்கள் வந்து இரத்தினமயமான ஒரு திவ்ய விமானத்தில் ஏற்றியமர்த்தி கொண்டு என்னுடைய தூதர்களையும் அடித்து விரட்டி அந்த பாவியை கைலாசத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார்கள். இது மிகவும் அநியாயமாகும் என்று கூறி முறையிட்டான். அப்போது மகாதேவன் அருகில் இருந்த பைரவமூர்த்தி யமதர்மனை நோக்கி, காலதேவனே, நீ மகா பாவியென்று கூறும் இந்த மனிதனுக்கு இந்த பிறவியில் மங்களங்களை கொடுக்கக்கூடிய புண்ணியங்களில் என்னதான் இல்லை? அதை பற்றி நீ இப்போது சிவபெருமான் முன்னிலையில் விவரமாகச் சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டார். உடனே யமதர்மன் தனக்கு சமீபத்திலிருந்த சித்திரகுப்தனை நோக்கி கஞ்சாடை காட்டினான். உடனே சித்திரகுப்தன் பைரவமூர்த்தியை வணங்க கரம் கூப்பிய வண்ணம், தேவாதி தேவனே, கருணாமூர்த்தியே, தங்கள் அருள் எனக்கு கிட்டுவதாக. இந்த மகா பாவியை பற்றிய விவரங்களை இப்போது நான் தங்களிடம் கூறுகிறேன். கலிங்க தேசத்திலுள்ள வியாக்கிரபுரம் என்னும் பெரியதொரு நகரத்தில்தான் துன்மார்க்கனான இந்த ஜாமித்ரன் என்னும் பெயர் கொண்ட மகாபாதகன் வசித்து வந்தான். இவனுடைய தாய் ஒரு கேடுகெட்ட பரஸ்திரீயாவாள். அவளுடைய கள்ள புருஷனுக்கு பிறந்தவன்தான் இந்த ஜாமித்ரன். ஆனால் அந்த புருஷன் இவனுடைய தாயை விஷம் மருந்து கொடுத்து கொன்றுவிட்டான். அன்றிலிருந்து அவனாலேயே இந்த பாதகனும் வளர்த்து ஆளாக்கப்பட்டு வந்தான். இவனுடைய பிள்ளை பிராயம் கழிந்து இவனும் வாலிப பருவமும் வந்தது. அப்போது இவன் வாலிபத் திமிரில் காம பித்தும் தலைக்கேற தன் வயதையொத்த இழிவான வாலிப நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு திருட்டு காரியங்களில் ஈடுபட்டும் பிறன் மகளிரோடு கூடி மகிழ்ந்தும் கள் முதலான போதை வஸ்துக்களை அருந்தியும் மாமிச போஜனங்களை விரும்பிச் சாப்பிட்டும் வஞ்சக மனதினனாகவும் நகரத்தில் திரிந்து வந்தான். ஒரு நாள் இவன் கையில் பணமே இல்லாமல் தவிதவித்த போது வஞ்சகத்தனமாக தன் தகப்பனையே கொன்றுவிட்டான். கடைசியில் ஒரு நாள் இவன் திருட்டுச் செய்கையில் ஈடுபட்டிருந்த போது நகர் காவலர்கள் இவனை கையும் களவுமாக பிடித்து விட்டார்கள். இவர்கள் இவனை பிடித்து அடித்து உதைத்து தினசரி இம்சை செய்து இவனை கொன்று சுடுகாட்டில் போட்டுவிட்டார்கள். இத்தகைய இந்த பாவிக்கு இந்த பிறவியில் எந்த ஒரு புண்ணியமும் நிகழவில்லை. மேலும் இவன் உயிர் துறந்து 4 நாட்களும் கழிந்து விட்டன. ஆகையால் இவனை என்னுடைய தூதர்கள் அடித்து உதைத்து இம்சை செய்தபோது திடீரென்று உங்கள் தூதர்கள் அங்கு பிரவேசித்து இவனை நகரத்திலிருந்து விடுவித்து கொண்டு போய் கைலாசத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார்கள். இவனிடம் எந்தவித புண்ணியமும் இருப்பதாக என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறினான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.